Dhanush தூக்கி பிடிக்கணும், nayanthara வை காலி பண்ணணும்.
ம்.
அறிவு கட்டவனுங்களே, ஃபயரில் வந்து போயிருக்கும் கேட்டால் அந்த புகை அந்த டஸ்ட்டு அலர்ஜின்னு சொல்கிறீங்களா, அதை நம்ப முடியாது. இதே நீங்கள் ஒரு மில்லில் சண்டை போடுறாரு, அங்கே டஸ்ட்டு வரும். சண்டை பயிற்சி நடிக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஐநூறுபாயும் ஆயிரம் ரூபாயும் ரெண்டாயிரம் ரூபாயும் ஐயாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க.
ஆமாம்.
இவனுக்கு நூற்றி ஐம்பது கோடி இரநூறு கோடி லவ்ட்டிறானுங்க. ஸோ அதனால் இவனுங்களும் நடிக்கிறது தான் கரெக்டு. ஆனால் உருட்டுறதை கொஞ்சம் நம்புற மாதிரி உருட்டுங்கன்ற நான். வெளிநாட்டுக்கெல்லாம் போயிட்டாருன்றீங்களா, எப்படி சொல்கிறீங்க சொல்லுங்கள். dhanush சொன்னாரா? அதனால் dhanush வந்துடுவார், ஷூட்டிங் நடக்கும் சார். படம் சில தகவல் அடிப்படையில் சொல்கிறேன், படம் சூப்பராக இருக்கும். பேர் தான் இட்லி கடைன்னு கேட்டால் வேறு லெவலில் இருக்க படம், நிச்சயமாக சொல்கிறேன், ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து.
கிங்வுட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் che guevara அவர்கள். வணக்கம் சார்.
சார் வணக்கம் சார். வணக்கம்.
dhanush படம் idli kadai அவரே இயக்கி நடிச்சுக்கிட்டு வர்றாரு. அந்த படத்தில் ஏதோ ஒரு ஒரு விபத்து, என்னென்னா விபத்துனா பெரிய விபத்து எதுவும் இல்லை, ஒரு எப்படி ஒரு வீடு எரிகிற காட்சி, அது உள்ளே போயிட்டு ஒரு யாரையோ காப்பாற்றுற மாதிரி ஒரு சில காட்சி அமைப்புகள். அது டூப் போட்டு பண்ணிக்கலான்னா இல்லை இது நானே பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி பண்ணதுனால நெ நெருப்பு எரியும் போது ஏற்கனவே இவருக்கு டஸ்ட் அலர்ஜி இருக்குது dhanush க்கு அப்படின்னு சொன்னாங்க.
அப்படின்னு சொன்னது யார்? இல்லை இல்லை அப்படி சொன்னது யார்? இல்லை dhanush இல்லை ஃபோன் பண்ணி எனக்கு டஸ்ட் அலர்ஜி யார்கிட்ட சொன்னாரா? சொன்னது யார்? எப்படி இப்போ அவருக்கு சார் டஸ்ட் அலர்ஜின்னு சொல்கிறீங்கள, நீங்கள் முடிச்சிருங்க முடிச்சிருங்க.
இல்லை, என் கேள்வியை முடிச்சிடுறேன் நான். டஸ்ட் அலர்ஜி இருக்கும் பட்சத்தில் இந்த புகையும் அந்த நெருப்பு புகை கொஞ்சம் நச்சாக இருக்கக்கூட வாய்ப்பு இருக்குது.
ம் ம்
அதை அவர் இன்ஹேல் பண்ணிவிட்டு அது கொஞ்சம் சீரியஸ் ஆகிட்டு அவர் ஷூட்டிங்கை கேன்சல் பண்ணிவிட்டு ஓய்வு எடுக்கிறாரு, வெளிநாட்டுக்கு போயிட்டார் அப்படின்லாம் சொல்லப்படுது.
ம் ம் ம்
இதோட உண்மை பின்னணி என்ன, என்ன தான் நடந்தது ஆக்சுவலாக?
நான் என்ன கேட்குறேன், முதல்ல ஒரு விஷயம், டஸ்ட் அலர்ஜி ஒத்துக்காது, புகை ஒத்துக்காது, இதெல்லாம் சொல்கிறீங்கல்ல. சினிமா ஃபீல்டில் நீங்கள் இருக்கிறீங்க, டஸ்ட் அலர்ஜி ஒத்துக்கலன்னு சொல்லி இது வரைக்கும் இத்தனை படம் நடிச்சிருக்காருல்ல, எப்பயாவது எங்கேயாவது அவர் பேட்டியில், யார் dhanush ஒரு பேட்டியில் எனக்கு வந்து டஸ்ட் அலர்ஜி சொல்லியிருக்காரா? இதுக்கு முன்னாடி எங்கேயாவது சொல்லியிருக்காரா?
இல்லை
ஏதாவது சம்பவத்தில் இல்லை சிகிச்சைக்கு போயிருக்காரா? இல்லை அவர் டஸ்ட் அலர்ஜின்றதை யார் முடிவு பண்ணது? வலைபேச்சில் மூணு குரங்குங்க முடிவு பண்ணால் நீங்கள் உடனே அவருக்கு டஸ்ட் அலர்ஜி முடிவு பண்ணிட்டீங்களா? டஸ்ட் அலர்ஜின்றது அவங்களுக்கு எப்படி தெரியும்? அதை முதல்ல சொல்லுங்கள்.
இல்லை திரைப்படம் நடக்கிற அந்த ப இருக்கிறவங்க யாராச்சும்
ஒரு விஷயம் பாருங்க சார், திரைப்படத்தில் புகை ஒத்துக்காதுன்னா அவர் சிகரெட் பிடிச்சி படம் நடிச்சதே இல்லையா? சிகரெட் பிடிச்சி நடிச்சிருக்காருல்ல, புகை உள்ளே உடுக்க உள்ளே விட்டுக்க முடியுதுல்ல.
ம்
இதுக்கு முன்னாடி ஏதாவது இந்த மாதிரி ஃபயரிங் காட்சியில் அவர் நடிச்சதே இல்லையா? அப்போ இந்த படத்தில் தான் அவர் வந்து நான் வந்து டூப் போடாமல் நடிக்கிறேன்னா அப்போ மற்ற படங்கள்லாம் டூப்பா? இதெல்லாம் யார் சொல்கிறதுன்னு கேட்குறேன் நான்.
ஓகே, அப்போ உண்மை சிக்கல் என்ன? அப்போ வேற ஏதோ நடந்திருக்கு அப்படின்னு தானே பார்க்கணும்.
சார், ஒரு காட்சி, அந்த காட்சியில் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து அவரே பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாரு. அது வந்து வீடு வந்து தீக்கிரையாகிற காட்சி. அதெல்லாம் அவர் நடிக்கும் போது பார்த்திங்கன்னா ஒரு தீ சுற்றி தீ இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு புகை அடிச்சிச்சு, அவ்வளோதான். ஒரு புகை அவ்வளோதான்.
ம்.
ஒரு அந்த தீ எரியும் போது தெரியும்ல, ஒரு லேசாக. இப்போ நீங்கள் போகி ப பண்டிகையில் போய் நீங்கள் கை வச்சு நீங்கள் இது பண்ணுவீங்க, அது ரொம்ப பெருசாக தீ எரியும் போது வந்து பார்த்தா திடீர்னு ஒரு தீ அப்படி வந்து அப்படி இதுவாச்சுனால உங்களுக்கு வந்து கையில் இருக்கிற அந்த முடியெல்லாம் சுருங்கிடும், பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் அது வந்துடும், வளர்ந்துடும், ஒரு நாலு நாள் போனால் வந்துடும். ஆனால் ஒரு ஒரு புகை அடிச்சுன்னா எப்படி இருக்கும்? ஸ்கின்னு கூட பெருசாக எஃபெக்ட் ஆகாது தான், பட் வர அந்த ஒரு எரிச்சல் இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
அந்த மாதிரி வந்து ஒரு ஒரு தீக்கிரையான ஒரு காட்சியில் வந்து அவர் நடிக்கும்போது எப்படி சொல்லுவாங்க, இந்த இட்லியில் இந்த ஆவி அடிச்சிச்சு சொல்லுவாங்கல்ல, அதுதான் அந்த மாதிரி தான். அந்த மாதிரி ஒரு ஆவி மாதிரி ஒரு இது வந்து ஒரு புகை, ஒரு புகை அப்படி அடிச்ச மாதிரி ஒரு காட்சி நடிக்கும் போது ஒரு புகை அடிச்சிருக்கும்.
இதில் இது வந்து
அது டஸ்ட்டு, அது வந்து புகையாயிடுச்சு, அது அலர்ஜி ஆயிடுச்சு. இவர் புகையில் நடிக்க அந்த அந்த என்ன சொன்ன அந்த புகைன்றது வந்து மனுஷனுக்கு தெரியாதது தான் இருந்தால் பரவாயில்ல. அவர் ஏற்கனவே சிகரெட் புகையெல்லாம் உள்ளே விட்டவர் தான். இந்த புகை வந்து நீங்கள் சொல்கிற அதுதான் சார்.
அப்போ படப்பிடிப்பு நின்று இருக்கு சார். அப்போ சீரியஸாக இருக்குன்னு தானே அவங்க சொல்கிறாங்க, பதிவு பண்ணுறாங்க.
சார் நான் அதுதான் நான் சொல்கிறேன். இப்போது நீங்கள் சொல்கிற மாதிரி நீங்கள் நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த இவனுக்கு உருட்டுறானுங்கள்ல, அந்த புறம் அந்தணன் தான் சொல்கிறதா நான் பார்த்தேன்.
படப்பிடிப்பு நிற்குது.
நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் சொல்கிற மாதிரியே வச்சுப்போம். என்னென்னு கேட்டிங்கன்னா வந்து அவருக்கு டஸ்ட் அலர்ஜி என்ன எத்தனை நாள் தேவைப்படும்? அந்த டஸ்ட் அலர்ஜிக்கு நீங்கள் டாக்டர்கிட்ட போனால் கூட பார்த்தீங்கன்னா ஒரு நாள் ரெண்டு நாளில் வந்து சரி ரெண்டு நாள் கூட நாலு நாள் இருக்கட்டும், ஒரு வாரம் இருக்கட்டும்.
அது அவங்கவுங்க உடம்பை பொறுத்து தானே.
எப்போ அடுத்த படம் வந்து ஷூட்டிங்கிறதே இல்லாமல் நீங்கள் வந்து ரெஸ்ட்டுக்கு போயிடுறீங்க. அதாண்டி நீங்கள் வெளிநாட்டுக்கெல்லாம் போயிட்டாருன்னு சொல்கிறீங்கல்ல, யார் சொன்னது வெளிநாட்டுக்கு போனதுன்னு? யார் பார்த்தது? யார் பார்த்தது?
அவங்களா அடித்து விட்றாங்கன்றீங்களா?
இவங்கள அடிச்சு விட்றானுங்க சார். வெளிநாட்டுக்கு போயிட்டார் யாரா சொன்னது உங்களுக்கு? நான் சொல்கிறேன் உள்நாட்டில் தான் இருக்கிறாரு
இல்லை நியூ இயர் பார்ட்டிக்காகவே அங்கே போய் ரெஸ்ட் எடுத்துட்டு new year party வந்து முடிச்சுட்டு
sir. New year sir new year இப்போ இன்னைக்கு தேதி என்ன சார்? நியூ இயர் பார்ட்டிக்கு எத்தனை நாள் இருக்கணும்? வெளிநாட்டில் நியூ இயர் பார்ட்டியை கொடுக்குற அளவுக்கு யார் இருக்கிறாங்க? பொண்டாட்டி பிள்ளைங்களாம் இங்கே இருக்கிறாங்க. பொண்டாட்டி இல்லை அது ஒரு போய் விடுங்க, பிள்ளைங்களாம் இங்கே தான் இருக்காங்க. நியூ இயர் நியூ இயர் பார்ட்டிக்கு போனது யார் சொன்னது? எந்த வெளிநாட்டில் இருக்கிறாரு சார்?
வழக்கமாக வழக்கமாக போ போகிறது அப்படின்ற அடிப்படையில் அவங்க பேசுகிறாங்க.
இது எல்லாமே இவனுங்க உருட்டி நிற்கிறானுங்க சார். இவனுங்க பொழப்பு நடத்துறதுக்கு என்னென்னமோ பேசுகிறானுங்க. அவனுக்கு இப்போது dhanush ஐ தூக்கி பிடிக்கணும், nayanthara வை காலி பண்ணணும்
ம். இதில் என்ன இருக்குது?
சார்.
தூக்கி பிடிக்கிறதுல என்ன இருக்குது?
நான் அது நான் என்ன சொன்னேன், இது சாதாரண ஒரு நிகழ்வு. என்னன்னு கேட்டால் ஒரு சன் ஒரு ஒரு காட்சி நடிக்கும் போது ஃப்ராக்சர் ஆகிறது. இப்போ தம்பி இவர் இருக்கிறார்ல, நம்ம கருணாஸ் மகன் அவர் கென், அந்த தம்பி சொல்கிறது அவர் அவர் வந்து ஃபைட் சீனில் நடிக்கும் போது அந்த விழா எலும்பு வந்து ஏதோ ஃப்ராக்சர் ஆகிடுச்சான். அவர் சொன்னார், அற்புதமான ஒரு ஆக்டிங்கு அந்த படத்தில் விடுதலை டூவில். பதினஞ்சு அந்த படம் நல்லா இருக்குதுன்னா அது ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஃபயரிங்காக இருக்கும் ஆரம்பம். அது அப்படியே போயிருந்தா படம் வேறு லெவலில் இருந்திருக்கும். அந்த ஸ்பீடு சொல்கிறேன், அருமையான. அப்பா அவர் சொல்கிறாரு கேட்டால் நான் வந்து கீழே விழுந்து, ஏன்னா அந்த மாதிரி சீன் அது. அப்போ அந்த மாதிரி இங்கே சுச்சுவேஷனில் என்ன நடந்ததுன்றது வந்து நமக்கு தெரியாது. ஆனால் டஸ்ட் அலர்ஜின்னு உருட்டாதீங்கன்ற நான். ஒரு ரிஸ்க் எடுத்து நடிக்கும்போது தொடர்ச்சியாக அவர் எல்லா படத்துலேயும் வந்து அவர் வந்து டூப் இல்லாமல் நடிக்கிறாரா? அது ஒரு கேள்வி. இவங்க சொல்கிறாங்க இந்த படத்தில் வந்து நான் வந்து த இயக்கிறதுனால நானே வந்து டூப் போட்டு நடிக்கிறது சரியாக இருக்காதுன்னு சொல்லிட்டு அவர் நடித்தாருன்றானுங்க. சார் ரைட், நெஞ்ச நக்கிறது தெரியுது, ஓகே ஓகே நக்கிட்டு போங்க. அதுக்கப்புறம் ஒன்று சொல்கிறீங்க தெரியுமா, அவருக்கு வந்து டஸ்ட் அலர்ஜி ஆகிடுச்சு, வெளிநாட்டுக்கு போயிட்டார். சொல்கிறது யார்? அந்த புறம் அந்தனை. உடனே பக்கத்தில் இருக்க இவன சொல்கிறான், அப்படி போனார் ஏர்போர்ட்டில் அவங்களே எது கேள்வி, அவங்களே ஒரு தகவல், அவங்களே ஒரு கேள்வி, அவங்களே ஒரு தகவல் சொல்கிறாங்க, அவர் வெளிநாட்டுக்கு போயிட்டார், ரைட், வெளிநாட்டு அப்படி போனார், ஏர்போர்ட்டில் ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிருக்க வேணாம். யார் இவர்? பீலா பிஸ்மி. ஏன்டா உங்களுக்கு இந்த பித்தலாட்டம்? சார் ஃபயரிங் சீனில் நடித்தது ஒன்று, அவருக்கு வந்து லேசான ஒரு புகை அடித்தது ஒன்று, உடலில் ஏதோ ஒரு இடத்துல வந்து அவருக்கு வந்து தீக்காயம் இருக்கலாம், அலர்ஜி கிலர்ஜிலாம் கிடையாது. அதுதானே அவருக்கு போய் அந்த ஒரு ஒரு வாரத்துக்கு அந்த ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு மறுபடியும் அந்த காட்சியில் கூட அவர் மறுபடியும் நடிக்கலாம்.
ம் ம்
சரிங்களா? தீப்புண்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு பத்து நாள்.
இல்லை, இது ஒரு சம்பவமாக இதை பதிவு பண்ணுறாங்க. இதில் தூக்கி வச்சு பேசுகிறதுக்கும் இறக்கி பேசுகிறதுக்கும் என்ன இருக்குது?
ஆமாம் சார், தூக்கி வச்சு பேசுறதுன்னா இப்போ நான் என்ன சொன்ன கேட்டால், நீங்கள் சொன்னது எதுவுமே ஆதாரம் இல்லைல்ல. இப்போ நான் கூட சொல்லலாம், அதெல்லாம் கிடையாதுங்க, அவர் ஃபயர் ஆயிடுச்சுங்க, ஃபயரிங் சீன் நடிக்கும்போது அவர் உடம்பெல்லாம் ஃபயர் ஆயிடுச்சுங்க அப்படி சொன்னால் நல்லா இருக்குமா? இதை எனக்கு ஃபோன் பண்ணி ஒரு மேனேஜர் சொன்னாருங்க, சொன்னால் நல்லா இருக்குமா? சொல்லுங்கள். உங்களுக்கு அலர்ஜின்னு சொன்னது யார்? தனுஷ்க்கு வந்து அலர்ஜின்னு சொன்னது யார்? உங்களுக்கு வெளிநாட்டுக்கு போயிட்டாருன்றது எதை உறுதி பண்ணி நீங்கள் சொல்கிறீங்க? ஏதாவது வந்து ஏர்போர்ட்லேருந்து ஏதாவது?
இல்லை, நீங்கள் எந்த அடிப்படையில் சொல்கிறீங்க?
அதை தான் நானும் சொல்கிறேன், அதுதான் நானும் சொல்கிறேன். அது பொய்னா இதுவும் பொய், அது உண்மைனா நான் சொல்கிறதும் உண்மை. நான் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா சார், நீங்கள் நான் சொல்கிறது ஒரு ஒரு யதார்த்த நிலையை நான் சொல்கிறேன்.
அவங்க வெளிநாட்டுக்கு போனதுக்கான எந்த இதுவும் இல்லைன்றீங்க.
ஃபயரிங் சீனில் நடிக்கும்போது அலர்ஜிலாம் வராது
இல்லை சார், ஏற்கனவே டஸ்ட் அலர்ஜின்னு சொல்லப்படுது, அவங்க சொல்கிறாங்க.
சார். டஸ்ட் அலர்ஜின்னு கூட கேட்டிங்கன்னா, டஸ்ட் அலர்ஜி எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு பெரிய ஒரு ஃபைட் சீனில் வந்து ஒரு பெரிய ஃபேக்ட்ரிக்குள்ளே போயிட்டு சண்டை போடுறாரு, ஒரு பெரிய மில்லில் சண்டை போடுறாருன்னு சொன்னால் அங்கே டஸ்ட்டு இருக்கும். ஃபயர்கிட்ட டஸ்ட்டு இருக்காது, ஃபயர் தான் இருக்கும். அறிவு கட்டவனுங்களே, ஃபயரில் வந்து போயிருக்குன்னு கேட்டால் அந்த புகை அந்த டஸ்ட்டு அலர்ஜின்னு சொல்கிறீங்களா, அதை நம்ப முடியாது. இதே நீங்கள் ஒரு மில்லில் சண்டை போடுறாரு, ஒரு பெரிய ரைஸ் மில்லில் சண்டை போடுறாரு, இல்லை ஒரு பெரிய ஒரு தெருவில் வந்து ஒரு குப்பை மேட்டில் சண்டை போடுறாருன்னா அங்கே டஸ்ட்டு வரும். ஃபயரில் போய் நீங்கள் வந்து அங்கே ஒரு ஃபயர் ஒரு ஃபயர் சீன் இருக்குது சார், டஸ்ட்டு எப்படி வரும் நீங்கள் சொல்லுங்கள்?
ஃபயர்லேயும் டஸ்ட்டு வரும் சார்.
புகை வந்தால் வரும்.
ச சரியாக எரிய எரியாமல் இது போயிட்டு புகை வர வாய்ப்பு இருக்குது.
ஆ சரி
அங்கே சாம்பல் ட வந்து மூக்கில் ஏற வாய்ப்பு இருக்குது.
சார், அது சார் நான் சொல்கிறேன் சார், வாய்ப்பு ரொம்ப கம்மி. ஒரு ஃபயரிங் சீனில் நடிக்கும்போது ஃபயர் ஆகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக, டஸ்ட் ஆகிறதுக்கு வா வாய்ப்பு அதிகமாக? நீங்கள் சொல்லுங்கள்.
அங்கே நடந்த என்ன கோளாறுன்னு நம்மளுக்கு தெரியாது தெரியாது.
தெரியாதுல்ல, தெரியாதுல்ல. அப்போ நீங்கள் எப்படி சொல்கிறீங்க?
ம்
அப்போ நீங்கள் எப்படி சொல்கிறீங்க?
அவங்களுக்கு தகவல் கிடச்சிருக்கலாம்ல.
அதுதான் மேனேஜர் சொன்னால், போஸ்ட்மேன் சொன்னால், வாட்ச்மேன் சொன்னால், இப்போ அதெல்லாம் நிறுத்திடானுங்க பார்த்தீங்களா?
ஏன்னா நாங்கள் மேனேஜர் பேரை சொல்கிறான்னு கேட்டோம். எது எந்த மேனேஜர் சொன்னா சொல்லு. இப்போ அதெல்லாம் நிறுத்தியாச்சு பார்த்தீங்களா.
ம்
இவர் எங்களுக்கு இந்த தகவலை வந்து இப்போ தரப்பில் அவர் தரப்பில் என்ன சொல்லப்பட்டது என்று சொன்னால், இவர் தரப்பில் என்ன சொல்றதுன்னா தரப்பில் ஆயிடுச்சு. இப்போ தரப்பில் கூட கிடையாது.
ம்
ஏன்னா நம்ம அதையும் கேட்குறோம், யார் தரப்பில்னா யார் அப்படின்னு. இப்போ இவங்களா வந்து அவர் வெளிநாட்டுக்கு போயிட்டார், இவங்களா ஒரு கதை தானே சார். ஏன்னா இவங்க தானே டிசைடிங்க. இது சினிமாவில் யார் எந்த நடிகர், அதனால தான் அந்த புறம் அந்தனன்னு பேர் வச்சு. அந்த புறத்தில் என்ன நான் சொல்கிறேன், அனுமானம் தான் சொல்கிறேன் நான். ஃபயர் சீன் எடுக்கும்போது ஃபயரிங் ஆகும், டஸ்ட்டில் போய் நீங்கள் சண்டை போடும்போது டஸ்ட் அலர்ஜி வரும். இதான உண்மை. தண்ணியில் போய் நீங்கள் வந்து ஒரு சீன் நடிச்சிங்கன்னா டஸ்ட் வந்து சொன்னால் எப்படி இருக்கும் சொல்லுங்கள். தண்ணியில் போய் நீங்கள் வந்து நீச்சல் அடிக்கிறீங்க சார், நீச்சல் காட்சி சார், என்ன சொல்லுவீங்க? கோல்டு ஆயிடுச்சுன்னு தானே சொல்லுவீங்க. அவருக்கு ஜலதோஷம் ஆயிடுச்சுங்க, கோல்டு ஆயிடுச்சுங்க, அவருக்கு காஃப் அதிகமாகிடுச்சுங்க, ஏன்னா ஸ்விம்மிங் பூலில் ஒரு நாள் ஃபுல்லாக நடித்தாருங்க அப்படின்னு சொல்லுவோம்.
ம்
அப்போ தண்ணியில் போனால் கோல்டு ஆயிடுச்சுன்னு சொன்னால் நியாயம் இருக்குது. அப்போ ஒரு குப்பை மேட்டில் போய் சண்டை போடுறாங்க, இல்லை ரோட்டில் சண்டை போடுறாங்கன்னா டஸ்ட்டுன்னு சொன்னால் அதில் நியாயம் இருக்குது.
இல்லை,
ஃபயரில் போயிட்டு வந்து ஃபயர் ஆயிடுச்சுன்னு சொன்னால் தானே கரெக்டு
சரி. அப்போது இத்தனை நாள் ஓய்வு, ஓரிரு நாளில் திரும்பலை, படப்பிடிப்பு நின்று இருக்குன்னும்போது தீவிர சிகிச்சை இல்லைனாலும் ஓய்வு தேவைன்றது இங்கே.
சார். ஒரு சாதாரண ஒரு சின்ன ஒரு ஃபயர் ஆனால் கூட சார், குறிப்பிட்ட ஒரே ஒரு இடத்துல ஒரு சின்ன ஒரு கொப்பளம் வந்தால் கூட, இல்லை வந்து ஒரு புகை ஆவி மாதிரி அடித்தாலும் கூட பார்த்தீங்கன்னா அது ட்ரீட்மெண்ட்டு நமக்கு வந்து அது ஒரு வலி இருக்கும்ல, அதுக்கு ஒரு வாரம் நாலு நாள் அந்த ட்ரீட்மெண்ட் முடிஞ்ச பிறகு வந்துடுவாங்க.
ம் ம்
நான் சொல்கிறது வந்து கட்டாயமாக இருக்கணும்னு நான் சொல்லலை. ஆனால் ஒரு ஃபயரிங் சீனில் நடிக்கும்போது கேட்டால் ஒரு ஃபயர் அதில் என்ன இருக்குது, இதை ஏன் மறைக்கணும்? நான் சொல்கிறது அதுதான் ரிஸ்க். இப்போ நான் கேட்குறேன் சார், அஜித் வந்து நடுமுதுகில் ஆப்ரேஷன் பண்ணி பண்ண நபர்.
ஆமாம்,
அவர் வந்து உங்களுக்கு தெரியும், அவர் சாகசங்கள்லாம் தெரியும் உங்களுக்கு. வந்து சேசிங்கில் வந்து பைக் வந்து சேசிங்காக இருக்கட்டும், கார் சேசிங்கும் போகக்கூடியவர், நல்லா ஸ்டண்ட்டு சீனில் டூப் போடாமல் நடிக்கிறவர்.
ஸ்டண்ட்டு சீனில் டூப் போட மாட்டார்.
காலங்காலமாக எல்லாருக்கும் தெரியும் அஜித்னா வந்து டூப் போடாமல் நடிக்கிறவர். காரணம் கேட்டால் நம்மள மாதிரி அவனும் மனுஷன் தானே. அதே பிரின்சிபலை கூட இவர் வந்து எடுத்துருக்கலாம், நான் இல்லைன்னு நான் சொல்லலை. யார்? dhanush. அதை கூட நீங்கள் சொல்கிறத விட நான் அவர் இயக்குனராக இருந்தால் தான் பண்ண ஒரு உருட்டு உருட்டான்னு பாருங்க. நான் இயக்குனர், அவங்க சொல்கிறாங்க, அவரே சொன்ன மாதிரி, யாரே சொன்ன மாதிரி, dhanush ஏ இவங்களுக்கு ஃபோன் பண்ணி சொன்ன மாதிரி, நான் இந்த படத்தை இயக்குவதால், யார்? பீலா பீலா பிஸ்மி, நான் இந்த படத்தை இயக்குவதால் நானே வந்து ஒரு டூப் போட்டு நடிக்கிறது சரியாக இருக்காது. அப்போ வேற ஒருத்தர் இயக்குனா மட்டும் டூப் போடுவீங்களா? எல்லாம் ஒன்று தான்டா, ஒரு மனுஷன் தானே அங்கே இருக்கிறோம். அது அவர் சொன்னார். அதனால் அவரே வந்து நடித்ததுனால அவருக்கு அந்த புகை அந்த அந்த இதெல்லாம் வந்து டஸ்ட்டு அலர்ஜி ஆகிட்டு அவர் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டை நிறுத்துகிற அளவுக்கு அங்கே செட் அதை நிறுத்துகிற அளவுக்குன்னா அங்கே ஏதோ ஒரு சின்ன ஒரு ஒரு காயமோ இல்லை வந்து ஏதாவது ஒரு புகையோ அடிச்சிருக்கும். அதை ஏன் மூடி மறைக்கிறீங்க? அதுக்கப்புறம் வெளிநாட்டுக்கு போயிட்டார். ஏன்னா ரசிகர்கள்லாம் அவர் வீட்டு வேலை போய் ஏன்னா இவங்க முட்டு கொடுக்குறாங்க. இப்போ என்னென்னா அவர் வெளிநாட்டுக்கு போயிட்டார், அதையும் நீங்களே சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவர் போகும்போது ஏர்போர்ட்டில் ஒரு வார்த்தையை சொல்லிட்டு போயிருக்கலாம். எதுக்கு இந்த உருட்டுன்ற நான். சினிமா நடிகர்னாலே ரிஸ்க் எடுத்து நடிக்கிறவங்க தான் சார். ஏதோ ஒரு காட்சியில் வந்து இப்போ டூப் போடாமல் பல காட்சிகள் நம்ம பார்க்குறோம். அவ்வளோ டெக்னாலஜி வளர்ந்துடுச்சு. பல சண்டை காட்சிகளை வந்து டூப் இல்லாமல் தான் நடிக்கிறாங்க. இன்றைக்கி எல்லாரும் அந்த மாதிரி ஆயிட்டாங்க. ஏன்னா இவனு நூற்றி ஐம்பது கோடி இரநூறு கோடி வாங்கிட்டு சம்பளம் வாங்கிட்டு சண்டை பயிற்சி நடிக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து ஐநூறுபாயா ஆயிரம் ரூபாயா ரெண்டாயிரம் ரூபாயா ஐயாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க.
ம். ஆமாம்,
இவனுக்கு நூற்றி ஐம்பது கோடி இரநூறு கோடி லவுட்டிடுறானுங்க. ஸோ அதனால் இவனுங்களும் நடிக்கிறது தான் கரெக்டு, சரிங்களா?
கண்டிப்பாக.
அதனால் அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து இப்படி தான் இருக்கணுன்றது. ஆனால் உருட்டுறதை கொஞ்சம் நம்புற மாதிரி உருட்டுங்கன்ற நான். வெளிநாட்டுக்கெல்லாம் போயிட்டாருன்றீங்களா, எப்படி சொல்கிறீங்க சொல்லுங்கள். dhanush சொன்னாரா நான் வெளிநாட்டில் இருக்கேன்? எந்த நாட்டில் இருக்கார் சொல்லுங்கள். அது வந்து அவர் வந்து நியூ இயர் கொண்டாடுறதுக்காக போயிட்டார். இதை நீ சொன்னோன்னு நம்பணும். எப்போ நியூ இயர் கொண்டாட்டம், யார் கூட கொண்டாடுறாரு, நீங்களும் அதையும் சொல்லிவிடுங்க. இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னா இவங்க இந்த சினிமாவை வச்சு எப்படிலாம் உருட்டுறானுங்கன்றதுக்கு விளக்குறோம். அதனால் dhanush வந்துடுவார், ஷூட்டிங் நடக்கும் சார். படம் இப்போவே நான் சொல்லிடுறேன், சில தகவல் அடிப்படையில் சொல்கிறேன், படம் சூப்பராக இருக்கும். பேர் தான் இட்லி கடைன்னு கேட்டால் வேறு லெவலில் இருக்கும் படம், நிச்சயமாக சொல்கிறேன். ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து இதை எப்படி தெரியும்னு கேட்காதீங்க. அப்புறம் இவங்கள மாதிரி நம்மளும் வந்து மேனேஜர் சொன்னார் அவர் சொன்னாருங்க, படம் வந்து வரும்.
அவங்க தரப்புல இருந்து
ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருந்த படம் ரொம்ப நல்லா வரும்.
மிக்க நன்றி சார்.
நன்றி சார்.